நமது Tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
காரை தனியாக வீடியோ பார்க்க போகிறோம், லோடு வண்டி தனியாக பார்க்க போகிறோம்.
டாடா மேஜிக் எங்கேயுமே கிடைக்காத வண்டி, தட்டுப்பாடு உள்ள வண்டி. இந்த வண்டி வரணும், பட்டன் நமக்கு கூட எடுத்து போயிட்டே இருக்கும்.
ரேட்டு கொஞ்சம் அதிகம்னு சொல்கிறவங்களுக்கு தங்கள் கருத்து கம்மி பண்ணி கொடுத்துறேன்.
ரேட்டு குறைச்சி கொடுத்துருவாங்க. செல்ல பேர் ஈயப்பாறை பேர். 1 லிட்டர் டீசலுக்கு 30 கிலோமீட்டர் கிடைக்கும். ஆட்டோ மாதிரி டொக்க டொக்க ஓடிக்கலாம். கையில் 50 ரூபா வேணா வண்டி எட்டு போயிட்டே இருக்கலாம். மாருதி பலேனோ.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லை கார்ஸ் தான் வந்திருக்கோம். நெல்லை கார்ஸ் பொறுத்தளவுக்கு எல்லா டைமுமே நம்ம மிக்ஸ்டு வீடியோ பண்ணியிருக்கோம். இப்போ இந்த டைம்ல ஸ்பெஷலாக பார்த்தீங்க அப்படின்னா காரை தனியாக வீடியோ பார்க்க போகிறோம், லோடு வண்டி தனியாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த அப்டேட்ல என்னென்ன பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில்?
இந்த அப்டேட்டில் புது கார் i20 ரெண்டு வந்திருக்கு, இயான், ஒரு அல்டோ, அடுத்தது பலேனோ, புது வண்டி நிறைய வந்திருக்கு. கலெக்ஷன் நிறைய வந்திருக்கு. அவ்வளோ அவ்வளோ லக்ஸுரி காராக தான் வந்திருக்கு. முன்ன மாதிரி ஃபேமிலி கார் நிறையா இருக்குது.
ஃபேமிலி கார் நிறைய இருக்கு இந்த டைம்.
இதில் ஒரு இனோவா இருக்குது, ஒரு ஈயப்பானா இருக்குது, டாட்டா விஞ்சூர் இருக்குது, ஐரிஸ், டாட்டா ஐரிஸ் இருக்குது.
ஐரிஸ்
எல்லா வண்டியுமே இருக்குது. வாங்க, எல்லா வண்டியும் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். ரேட்டை குறைச்சி கொடுப்போம். பாவூர்ச்சத்திரம் நல்ல காசு வாங்க, எல்லா வண்டியும் பண்ணியிருப்பாங்க.
ரேட்டு கொஞ்சம் அதிகம்னு சொல்கிறவங்களுக்கு தங்கள் கருத்து கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
ரேட்டு குறைச்சி கொடுத்துருவாங்க, கம்மி பண்ணி கொடுத்துருவோம்.
நேரில் விசிட் பண்ணுங்க. வண்டி எல்லாமே நல்லா குவாலிட்டி வைஸ் நீங்கள் இப்போ எப்படி வீடியோவில் பார்க்குறீங்களோ இதே மாதிரி வந்து இருக்கும்.
இதே மாதிரி குவாலிட்டியாக இருக்கும். எல்லாம் வேலை பார்த்து வச்சுருப்போம். வீல் பேரிங் எல்லாம் பார்த்துருவோம்.
மேக்ஸிமம்
கம்ப்ளீட் என்னென்ன ஒயரிங் எல்லாம் பார்த்துருவோம். நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்களா அப்படி ஒரு கிராம் ஓடலாம். நீங்களும் பார்த்து ஓடணும். எட்டு போய் கண்டு ஃபேன் ஓடாமல் ஓட்டக்கூடாது, ஆயில் இல்லாமல் ஓட்டக்கூடாது. வண்டி
ஃபைனான்ஸ் எப்படின்னா பண்ணி கொடுக்குறீங்க?
தமிழ்நாடு முழு ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்கலாம். 9 ரூபா 70 ரூபா இருந்தால் போதும். எல்லாமே லேட்டஸ்ட் வண்டி தான் இருக்குது. 14க்கு மேலே வண்டி இருக்குது. வாங்க ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ என்னென்ன வண்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த Part 1ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். லோடு வண்டிக்கு செப்பரேட்டா ஒரு வீடியோ வந்துட்டே இருக்கு. இப்போ இந்த வீடியோக்குள்ள போகலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம், நெல்லை கார்ஸ் பாடு, தென்காசி மாவட்டம். நீங்கள் பார்க்க போகிறது Maruti Baleno. Baleno automatic top model, air bag, ABS, alloy wheel, button start, sunroof மட்டும் வராது. மற்ற எல்லாமே வந்து 4 டயர் புது டயர், முள்ளு முறியாமல் இருக்குது. அப்போலோ டயர் 4 டயர் ஒரு போல போட்டிருக்கு. இன்சூரன்ஸு கரண்டில் இருந்து ஒரு மாதம் தான் இன்சூரன்ஸ் இருக்குது. வண்டி எல்லாமே தெளிவாக இருக்கும். இல்லை எந்த வேலையுமே இருக்காது. டிக்கே காட்டும், டிக்கே செப்பனி காட்டும், வரும் செப்பனி அப்படி புது டயராக இருக்குது. வரும் உள்ள காட்டுமையா. 2017 மாடல் மாருதி பலேனோ பெட்ரோல் வண்டி, ஆட்டோமேட்டிக் வண்டி. உள்ள காட்டும், ஆட்டோமேட்டிக் காட்டும். கேரே போன பிரேக்கும் ஆக்சிடென்ட் மட்டும்தான். யாருக்கு வந்து கேர் போனால் போயிட்டே இருக்கும் வண்டி. பட்டன் ஸ்டார்ட், கிலோமீட்டர் 65 தான் ஓடிருக்கும். ஃபுல்லாக கம்பெனி சர்வீஸ் தான். இந்த பட்டன் ஸ்டார்ட்டை காட்டுங்க. அப்படி தான்.
2017 model Maruti Baleno top model automatic வண்டி. ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா 5,25,000 20,000 சொல்கிறோம். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சிருவோம். ஃபைனான்ஸ் ஒரு 4 4000 ஃபைனான்ஸ் போடலாம். கையில் 50 ரூபா வேணா வண்டி எட்டு போயிட்டே இருக்கலாம். மாருதி பலேனோ. வணக்கம், நெல்லை கார்ஸ் மாவட்டம், தென்காசி மாவட்டம். நீங்கள் பார்க்க போகிற வண்டி மாருதி ஓம்னி 2009 மாடல். வண்டியை பாருங்க, எல்லா வேலையும் பார்த்து பெயிண்டிங், டிங்கரிங் எல்லாம், சீட் கவர் எல்லாமே கம்ப்ளீட்டாக போட்டாச்சு. வீல் கப்புலேருந்து ரிவர்ஸ் லைட்லேருந்து எல்லாமே அடிக்கும்.
அப்படி பளபளன்னு நிற்கும்.
இன்சூரன்ஸ் கரண்ட், எஃப்சி 2029 எஃப்சி இருக்குது.
டாப் கேரியரு.
எல்லாமே இருக்குது. டாப் கேர்கள் எல்லாமே இருக்குது. வண்டியில் எந்த குறையும் சொல்ல முடியாது. அப்படியே வரணும், சார்ஜ் பண்ணணும், போயிட்டே இருக்கணும். ஆயிலை மாற்றணும், ஓட்டணும், அவ்வளோதான். சீட்டு வெள்ளையா இருக்கா?
என்ன காயில மாத்தணுமா?
ஆயில் மட்டும் வந்துடும். ஆயில் அவங்க திறக்க தெரியலை, ஓகே தெரியலை.
நான் சொன்னேன் திறக்கல.
அதுக்கு திறக்க அனுபவம் நிறைய வேணும்.
ரேட்டு
2009 மாடல், 3 ஓனர், எஃப்சி 29 இருக்குது. இன்சூரன்ஸ் அடுத்த மேல இருக்குது. ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா 1.60. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். வண்டி தெளிவாக இருக்கும். எல்லா வேலையும் பார்த்தாச்சு. வணக்கம், நெல்லை கார்ஸ் பாவூர்ச்சத்திரம். வண்டியை பாருங்கள், 4 குயிட்டு 2017 மாடல். ஊட்டி நம்பர், குழு குழுன்னு இருக்கும். ஊட்டி நம்பர், ரெண்டே ஓனர் தான். 4 குயிட்டு. வண்டியை பாருங்கள், எல்லாமே தெளிவாக இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு புது டயரு, பேக் ரெண்டு ஒரு அரை கண்டிஷன் கம்மியாக தான் இருக்கும். ஏசியெல்லாம் ஒர்க்கிங்லாம் இருக்குது. வண்டியில் எந்த வேலையுமே கிடையாது. எல்லா வேலையும் பார்த்து விட்டாச்சு. சீட் கவர் போட்டாச்சு, இன்சூரன்ஸ் போட்டாச்சு. டோர் திறக்க தெரியல இருக்கு. இவருக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இவருக்கு வண்டியை பாருங்க, சேவை குவாலிட்டியாக இருக்கும்.
ரொம்ப நாளா நிக்கல, எதனால போகாம இருக்கு?
அது நிற்கும் போவோம். வியாபாரம் அப்படி தான் இருக்கும். எல்லா பொருளும் திரும்ப, எல்லா பொருளும் திரும்ப. 2017 மாடல், ரெண்டே ஓனர் தான். ஒரு ரேட்டு 3.25 ரூபா. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுக்கும். ஹோண்டா i20 petrol வண்டி, ஒரு ஓனர் வண்டி. வண்டியை பாருங்க, சூப்பராக இருக்கும்.
அஸ்டா
அஸ்டா டாப் மாடல், பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், அலாய் வீல் வந்துடும், ஏர் பேக் வந்துடும். 14 மாடல், ஒரே owner, single owner, first owner. டயர்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும். வண்டி எடுக்கணும், அப்படியே எடுத்து ஓட்டுற மாதிரி இருக்கும். எல்லா வேலையும் பார்த்து விட்டாச்சு. சீட் கவர்லேருந்து எல்லாம் போட்டு விட்டாச்சு, பாலிஷ் போட்டாச்சு. வண்டி வீட்டோட தோரணை அடிக்கும். அப்படி ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற வண்டி. 1 லிட்டர் பெட்ரோலுக்கு 18 கிலோமீட்டர் சுத்தமாக அடைக்கும். பெட்ரோல் வண்டி. பட்டன் ஸ்டார்ட்டை காட்டும். நீ சாயெல்லாம் திருக்கண்டாம், தொட்டை அடிக்கும்.
அடிக்கும்.
ஆமாம், தொட்டை சடக்குன்னு அடிக்கும். செலுப்பு.
ரேட்டு
ரேட்டு வெறும் 3.60 தான். சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டு. இந்த வண்டி ஃபைனான்ஸு 3 லட்ச ரூபா போட்டு விடலாம் தமிழ்நாட்டில் எங்கனாலும். 2014 மாடல், ஒரே owner, single owner, first owner. Honda i20 top model, air bag, ABS, alloy எல்லாமே வந்துடும். வரணும், பட்டன் நம்ம கூட எடுத்து போயிட்டே இருக்கணும். ரேட்டு வெறும் 3.60 தான். இன்னும் குறைச்சி கொடுப்போம். நல்ல காசு வாங்க. அடுத்து பார்க்க போகிறது அடுல் ஆட்டோ. அடுல் ஆட்டோனா BS4 2019 model, 3 owner, FC insurance கரண்டில் இருக்குது. எஃப்சி காட்டி கொடுத்துருவோம். இதே அபய ஆட்டோன்னு வச்சிங்களேன், 2.75 சொல்லுவாங்க. இந்த அடுல் ஆட்டோங்க போய் தான் வெறும் 2.40 சொல்லுது. இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது, எஃப்சி காட்டி கொடுத்துருவோம். வண்டி தொட்டிக்கிட்டே சூப்பராக இருக்கும். இன்ஜினில் எந்த வேலையுமே இருக்காது. நல்லா காட்டும், தொட்டிலாம் காட்டும், உள்ள இன்ஜினை காட்டும். இங்கே காட்டுறதுல ஸ்பெஷல்.
நல்ல பெசலாக காட்டும், பட்டெல்லாம் காட்டும், வட்டு ஆண்பாரு காட்டும், ஆண்பாறை காட்டும். 2019 மாடல் BS4 அடுவில் ஆட்டோ. இதே அபய ஆட்டோ 2,50,000 2,70,000 சொல்லுவாங்க. 2.40 சொல்லுவோம், இன்னும் குறைச்சி கொடுப்போம். உங்களுக்கு எஃப்சி காட்டி கொடுத்துருவோம், இன்சூரன்ஸ்லாம் போட்டு கரண்டாக கொடுத்துருவோம். வாங்க, ஸ்டார்ட் பண்ணி போய்கிட்டே இருங்க. பார்க்க போகிற ஈயப்பானை 2014 மாடல், ஒரே ஓனர். ஓ ஈயப்பானை ஐரிஷும் பார்க்க பேர், செல்ல பேர் ஈயப்பானை பேர். 1 லிட்டர் டீசலுக்கு 30 லிட்டர் கிடைக்கும். ஆட்டோ மாதிரி டொக்க டொக்க ஓடிக்கலாம். நனையண்டாம் காயண்டாம் எல்லாமே அரைக்கடையும் தாண்டி இருக்கும்.
டயர்லாம்
நல்ல வண்டி, ஒரே ஓனர் வண்டி தான். தென்காசி நம்பர். பார்க்க போகிறது ஈயப்பானை வண்டி, நல்ல வண்டி. இந்த சீட்டு கீட்டுலாம் அப்படி இருக்கு. செவல கலர் இருக்கா சீட்டுலாம், செவல கலர் சீட்டு,
நெல்லை கார்ஸ் சொல்ல வேணாம் சீட்லாம்.
செவல கலர் சீட்டு. 2014 மாடல் டாட்டா ஐரிஸ். இது பேர் ஈயப்பானை செல்லமாக கூடுவாங்க. ஒரு ரேட்டு வேறு 1.15 தான், இன்னும் குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க, சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுப்போம். வாங்க. இங்கே பார்க்க போகிறது டாட்டா இண்டிகா விஸ்டா குவாட்ராஜெட் இன்ஜின், 11 மாடல், 3 ஓனர், டீசல் வண்டி, ஷிஃப்ட் இன்ஜின் தான் வரும். வண்டியை பாருங்கள், 11 மாடல், 3 ஓனர், ரேட்டு 1.65. 1.65 20 குறைச்சாச்சு, 1.65 தான். வாங்கன்னு குறைச்சி கொடுப்போம் நேரில் வந்தால். டாட்டா விஸ்டா 2011 மாடல், 3 ஓனர் தான். டயர் கீர் நல்லாயிருக்கும், முன் டயர் பின் டயர்லாம் நல்லாயிருக்கும். 3 ஓனர் தான், 3 ஓனர், 3 ஓனர். டாட்டா விஸ்டா 2011 மாடல், குவாட்ராஜெட் இன்ஜின் வந்துடும். ஒரு ரேட்டு வந்து 1.65 தான். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். நேரில் வாங்க. நெல்லை கார்ஸ் போகிறது தென்காசி மாவட்டம் வாங்க. பாருங்க பாருங்க, டாட்டா வெஞ்சூர் ஒரே ஓனர் தான். டீசல் வண்டி, ஒரு டீசல் 15 கிலோமீட்டர் கிடைக்கும். 10 பேர் போகலாம். நடுவு காலேஜ், வெடி கம்பெனி, மிட்டாய் கம்பெனி ஆள் போகலாம். கலருக்கு ஆள் போகலாம். அதில் பாருங்கள், வண்டியை பாருங்க, நல்லாயிருக்கும். 14 மாடல், ஒரே ஓனர், டாட்டா வெஞ்சூர். ரேட்டு வெறும் 2.20 தான். இன்னும் நேரில் குறைச்சி கொடுப்போம். வந்தா இன்னும் குறைச்சி கொடுப்போம். 2014 மாடல் டாட்டா வெஞ்சூர், ரேட்டு வெறும் 2.20. வந்து கண்டிப்பாக ரொம்ப குறைச்சி கொடுப்போம். நேரில் வந்து பாருங்கள், வண்டியை பாருங்கள். தென்காசி மாவட்டம் நெல்லை கார்ஸ் வாங்க. லோ ப்ரைஸில் வண்டி வேணுமா நெல்லை கார்ஸ் வாங்க, பாவூர்ச்சத்திரம் வாங்க. வண்டியை பாருங்கள். 2005 மாடலு மாருதி அல்டோ, 3 ஓனர் தான். இன்சூரன்ஸ் அடுத்த வருஷம் மே மாதம் இருக்குது. எஃப்சி அது காட்டி கொடுத்துருவோம். ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. மாருதி அல்டோ 2005 மாடல், 3 ஓனர் தான். லோ பட்ஜெட், நல்ல வண்டி, எல்லாமே நல்லா இருக்கும்.
டயர்லாம் பாருங்க.
எடுக்கணும், ஆயிரம் ஆயிரம் பார்த்து ஓட்டுறோம், அவ்வளோதான். எந்த ஒரு வேலையுமே கிடையாது.
2005 model Maruti Alto, cheap and best வண்டி. ரேட்டு வெறும் 1.5 தான். இன்னும் குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க, ரொம்ப குறையாது. 2 ரூபா 3 ரூபா குறையும் இந்த வண்டி. வண்டி நல்ல வண்டி, எல்லா வேலையும் பார்த்து விட்டாச்சு. வணக்கம். நீங்கள் பார்க்க போகிற வண்டி ஹோண்டாய் சாண்ட்ரோ 2010 மாடல். எஃப்சி காட்டி கொடுத்துருவோம், இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம், எல்லாம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். 2010 மாடல், ரெண்டே ஓனர் தான். Local number, Chennai number, local address இருக்குது. கிளைண்ட் ஃப்ரண்ட் ரெண்டு அரை கண்டிஷன் இருக்கும். பேக் டயர் கா கண்டிஷன், ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். பேக் ரெண்டு சாதா வந்துடும். பாருங்க பாருங்க, ஹோண்டாய் சாண்ட்ரோ 2010 மாடல், ரெண்டே ஓனர் தான். 5 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்டாக போட்டு கொடுத்துருவோம். வண்டியை வந்து வேறு நேரில் வந்து பாருங்கள். வண்டி உங்களுக்கு பார்த்தா பிடிக்கும். லோ பட்ஜெட் நல்ல வண்டி, பெரிய பட்ஜெட் கிடையாது. வெறும் 2 லட்சம் தான் சொல்லுவோம். எஃப்சியெல்லாம் காட்டி கொடுத்து இன்னும் குறைச்சி கொடுப்போம். வாங்க, நேரில் வந்து குறைச்சி கொடுப்போம். அடுத்து பார்த்தா டாடா மேஜிக், எங்கேயுமே கிடைக்காத வண்டி, தட்டுப்பாடு உள்ள வண்டி. இந்த வண்டி தமிழ்நாடு வண்டி ரொம்ப கிடைக்காது. ஏன்னா அந்த வண்டி நல்ல மைலேஜ் கிடைக்கும். சாதா இன்ஜின் வேலையே வராது. இந்த வண்டி பெரிய கிராக்கியாக இருக்கும் தமிழ்நாடு முழுவதுமே. ஸ்கூல் ட்ரிப்பு, காலேஜ் ட்ரிப்பு, நடுவு காலேஜ், கொத்தனார் வேலைக்கு கூட்டு போகிறதுக்கு நல்ல மைலேஜ் கிடைக்கும். மைலேஜ் கிடைக்கும். உள்ள டாப்பில் பந்தல் காட்டும், மேலே காட்டும். பந்தல் பூலாக போட்டிருக்கா. பந்தல் வீட்டில் பந்தல் போட்ட மாதிரி கல்யாண வீட்டில் போட்ட பந்தல் பூ போட்டிருக்கா. 2015 மாடல், 3 ஓனர், டாடா மேஜிக், சாதா ஹெச்டி, சாதா இன்ஜின், டீசல் வண்டி. பாருங்க பாருங்க, ஓடியாங்க ஓடியாங்க, மிஸ் பண்ணுறாங்க. டாடா மேஜிக் 2015 மாடல், இன்ஜின்லாம் சுத்தமாக இருக்குது. 4 டயர் நல்லா இருக்குது. வண்டி எந்த வேலையுமே கிடையாது. வண்டி வெறும் 3,20,000 சொல்லுதும். இன்னும் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். தென்காசி மாவட்டம் நெல்லை கார்ஸ் வாங்க, பாவூர்சத்திரம் வாங்க. அடுத்து பார்த்தா i20 super வண்டி. ஆனால் 3 ஓனர் வண்டி, டீசல் வண்டி, ஏபிஎஸ்சி, ஏர் பேக்கு, அலாய்வீல் எல்லாமே வந்துடும். டாப் மாடல் வண்டி. i20 வெள்ளை கலர் வண்டி. எப்படி இருக்கு வண்டி? நல்லா இருக்கா? பளிச்சுன்னு இருக்கும். அலாய்வீல் வந்துடும், ஏர் பேக் வந்துடும், எல்லா ஆப்ஷனும் வந்துடும். ஒரு டீசல் 20 நிமிஷம் சுத்தமாக கிடைக்கும் இந்த வண்டி. ஹோண்டா i20 14 15 இருக்கும். 3 ஓனர் தான். வண்டியை பாருங்கள், சீட்டை பாருங்கள், டயரை பாருங்கள், எல்லாமே சூப்பராக. 3 ஓனர், 3 ஓனர், 3 ஓனர். இந்த கை சுற்று பார்த்தீங்களா? சுற்று வாழ் இப்படி சுற்றலாம் இங்கே வாழல. ரிமோட் லாக் வந்துடும், ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், எல்லாமும் வந்துடும். 2014 மாடல், 3 ஓனர், ரேட்டு 3.90 சொல்லுதோம். கண்டிப்பாக நான் குறைச்சி கொடுப்போம். நேரில் பாருங்கள், nellai cars வாங்க. வணக்கம். nellai cars போகிறது தென்காசி மாவட்டம். நீங்கள் பார்க்க போகிற குதிரை, குதிரைன்னா இனோவா குதிரை, 2005 மாடல் தான். நம்பரை போகிற பேன்சி நம்பர் 5500, செல் நம்பர் மாதிரி இருக்கா? ஓனர் 4 ஓனர், எஃப்சி அடுத்த வருஷம் 2ஆம் மாதம் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. 4 டயருமே 80% இருக்கும். ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் எல்லாம் வந்துடும். வண்டி தெளிவாக வண்டி, சுற்றி காட்டும் நல்ல வண்டி. 2005 Innova C3 type, number fancy number. ஒரு அரசியல் லாக் பண்ணிட்டாங்களோ?
அரசியல்வாதிகளுக்கு எல்லாருக்கும் சூப்பராக வண்டி, நல்ல வண்டி. நேரில் வாங்க, நேரில் வாங்க, nellai cars வாங்க. இல்லை சீட்டெல்லாம் காட்டும், டாப் ஏசி காட்டும். ஏசிலாம் ஒர்க்கிங் தான் இருக்குது. சீட்டு எப்படி இருக்குது? செவல கலர் சீட்டு, செவல கலரு, கருப்பு கலர், செவல கலர் சீட்டு. 2005 மாடல் டொயோட்டா இனோவா டீசல் வண்டி. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,20,000 சொல்லுதும். நேரில் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க, குறைச்சி கொடுப்போம். ஃபைனான்ஸ் ரெண்டு போட்டு விடலாம். தமிழ்நாடு வாங்க. இது பார்க்க போது Honda Eon cheap and best வண்டி, 14 மாடலு வண்டி. பாருங்க, 4 டயர் சூப்பராக இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ஒரு குட்டி ஃபேமிலிக்கு நல்ல வண்டி. குட்டி 4 பேருக்கு வீடு நல்ல வண்டி. ஹோண்டா இயான் வண்டியை பாருங்க, சூப்பராக இருக்கும். ஒரு டச்சப் பண்ணி பாலிஷ் பண்ணி கொடுத்துருவோம். டச்சப் பண்ணி பாலிஷ்லாம் போட்டுருவோம். ஹோண்டா இயான் 2014 மாடல். என்ன ஒரு கொடுமை இல்லைன்னா 4 ஓனர்.
கொடுமையில 4 வாரம்.
இதே 2 ஓனர் ஒரு ஓனர் வண்டி ரெண்டே குறை, ரெண்டே குறை சொல்லுவோம். 4 ஓனர் காரணத்தில் 2.10 தான் சொல்லுதும். இன்னும் குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. 2.10 சீப்பர் ரேட்டு தான். 14 மாடலு 2.10 சொல்லுவோம். வண்டி ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங், 2 பவர் விண்டோ வந்துடும். ஏசி குழு குழுன்னு இருக்குது. நானே ஓட்டி பார்த்தேன். அப்படியே பனியாளி தட்டுது. பார்த்தீங்கன்னா மஹேந்திரா பொலிரோ பிக்கப்பு, சின்ன பிக்கப்பு, 2011 மாடல், ரெண்டே ஓனர் தான். ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் கரெக்டாக காட்டி கொடுத்துருவோம். சாதா இன்ஜின், டி இன்ஜின், எந்த வேலையும் வராது. அடுத்து அப்படியே ஓடுறாங்க. இன்ஜினை காட்டுறோம், சாதா இன்ஜின், இல்லை சென்சாரே வராது. ஒரு ஒயர் கிடையாது. ஃபுல்லாவே கம்பி தான், கம்பியும் டீப்பும் தான் இருக்குது. 2011 மாடல் மஹேந்திரா பொலிரோ பிக்கப்பு, சின்ன வண்டி, மேக்ஸ்டெக் ப்ளஸ் ட்ரக்கு. வண்டி மாதிரி தெளிவாக இருக்கும். ரேட்டு 3 ரூபா சொல்லுதும். இன்னும் வந்து குறைச்சி கொடுப்போம். நேரில் தென்காசி மாவட்டம் nellai cars வாங்க. வாங்க வாங்க, தென்காசி வாங்க, nellai cars வாங்க. துண்டை பாருங்கள். 2011 மாடல்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். நெல்லை கார்ஸுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். எடுத்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த அப்டேட் நம்ம எப்போ எதிர்பார்க்கலாம்?
அடுத்த வாரம், ஒரே வாரம், ஒரு மாதம் லேட் ஆகிட்டு சின்ன இதாகி போச்சு.
ஒரே வாரம், அடுத்த வாரத்தில் அடுத்த அப்டேட்.
இன்னும் வாரம் வாரம் அப்டேட் உண்டு கண்டிப்பாக.
இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நெல்லை கார்ஸோட கான்டாக்ட் நம்பர்லாம் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல ஸ்க்ரீன்ல இருக்கு. எடுத்து தாராளமா நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே டீலை க்ளோஸ் பண்ணி வண்டி எடுக்க பாருங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோவுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
வாங்க,
மீண்டும் ஒரு சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.